இன்றைக்கி நம்ம சன்னா மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த வெள்ளை கொண்டக்கடலையை வந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் போடுவோம். இதுக்கு மசாலா ஜாமான் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, சோம்பு, இது எல்லாத்தையும் அந்த ஊற வச்ச கொண்டக்கடலையிலேயே நம்ம போடுறோம். போட்டு இது முழுகிற அளவுக்கு, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 விசில் வச்சு நல்லா பொசு பொசுன்னு வேக வச்சிடணும்.
உப்பு போடணும், அடிபட்டு போச்சு சொல்லிட்டு கொஞ்சம் உப்பு போடணும்.
கொஞ்சம் உப்பு போடணும். இதை 5 விசில் விட்டு வச்சுருவோம். சன்னா மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி பூண்டு இதை வந்து அரைச்சிக்கணும். வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் வதக்கிறதுக்கு. தக்காளியை அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை அரைச்சிக்கணும் தக்காளியை. கொத்தமல்லி கடைசியாக போடுறதுக்கு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வெண்ணெய், கொஞ்சம் எண்ணெய், ரெண்டையும் கலந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. எண்ணெய் சூடேறிச்சு. இஞ்சி பூண்டு இதில் பச்சை வாசனை போக வதக்கணும். பொடி பொடியாக நறுக்குனா வெங்காயம், இது சீக்கிரமாக வதக்கிறதுக்கு கொஞ்சோண்டு உப்பு. நல்லா நல்லா செவக்க வறுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். அடுத்தது அரைச்சி வச்ச தக்காளி, இதையும் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிடுவோம். சன்னா மசாலாவுக்கு தேவையான மசாலா பொருட்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுப்போம்.
இந்த மாதிரி மசாலா கரைச்சி வச்சுக்கிட்டு அந்த இது தக்காளி வதங்கினது இதில் போடுவோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த பாருங்க எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அந்த கரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதோட போட்டு நல்லா வதக்குவோம். இந்த வேக வச்ச கொண்டக்கடலையே ஒரு 2 கைப்பிடி பொடி எடுத்து அதை வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். அப்போ தான் சேர்ந்தாப்புல இருக்கும். இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப மாவு அரைக்க வேண்டாம், ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுக்கணும். இதெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த வேக வச்ச கொண்டக்கடலையே போடுவோம். இதில் இந்த வேக வச்சு தண்ணியோடய போடணும். தண்ணி இது சத்து இதெல்லாம் இருக்குது, அதை அப்படியே அதோடய போட்டுடணும். அதோட இந்த அரைச்ச சன்னாவையும் போட்டுடணும். நல்லா இதை கிண்டி கொதிக்க விடணும். இந்த நேரத்தில் உப்பை செக் பண்ணிங்க. ஏன்னா நம்ம வந்து கொண்டக்கடலை உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுடைய ஆப்ஷன் வெண்ணெய் போடுறதுனா போடலாம், போடாமலும் செய்யலாம். என்கிட்ட இருக்குது போடுறேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீனி, இது கண்டிப்பாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். கடைசியாக கொத்தமல்லி. சன்னா மசாலா ரெடி. இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.